உலக பணக்காரர்களின் ஒட்டுமொத்த பணத்தையும் சேர்த்தாலும் இவரை தோற்கடிக்க முடியாது. சீன பேரரசி வூ செட்டியானின் ரூபாய் 1339 லட்சம் கோடி சொத்து மதிப்பு. அதாகப்பட்டது அம்பானி குடும்பத்துல ஆனந்த் அம்பானிக்கு ஆடம்பர கல்யாணம் நடந்தாலும் நடந்துச்சு. உலக பணக்காரர்கள் பட்டியல்ல யாரையா ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சு. அதுக்கு விடையா வந்தவர் Elon Musk. Because Twitter, Tesla, X விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனங்களுடைய தலைவர் அப்படிங்கிற காரணத்தினால இவரோட சொத்து மதிப்புன்னு பார்த்தோம்னா 18 லட்சம் கோடி ரூபாய். நம்ம அம்பானியோட சொத்து மதிப்பு இதுல பாதி மட்டும்தான். இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல எலான் மஸ்கை விட உலகத்துல ஒரு பெரிய பணக்காரர் இருந்திருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தப்பதான் அதுக்கும் விடையா வந்தவங்க சீன பேரரசி வூ செட்டியான். இவங்க இப்ப கிடையாது, 1500 வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க. சீனாவில ஒரு பிரபல வியாபாரியோட மகளா பிறந்து சீன மன்னர் லீ யுவானோட அரசவைக்குள்ள செயலாளர், அதாவது செக்ரட்டரியா நுழைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, தன்னுடைய அழகு, பேச்சு, அரசியல் அறிவு, நிர்வாகத்திறன் இது எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமா முதலீடு பண்ணி மன்னரை தன்னோட கைக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. ஆனா மன்னர் லீ யுவான் சீக்கிரமாவே காலமாயிடுறாரு. அதுக்கப்புறம் அவரோட மகன் டாங் வம்சத்தோட வாரிசா இருந்திருக்காரு காசோங் அப்படிங்கிறவரு புதிய மன்னரா தேர்வு செய்யப்பட்டாரு. அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு மன்னர் காலமாயிட்டாரு அப்படின்னா அவர் கூட பணியாற்றின அத்துணை பெண்களும் புத்த மடாலயத்துல போய் சேர்ந்தணும் அப்படின்னு அப்ப விதிக்கப்பட்டிருந்த விதி. ஆனா அதை எல்லாத்தையுமே சுக்குநூறா உடைச்சிட்டு புதுசா அந்த மன்னர் வந்தார் இல்லையா காசோங், அவரோட அரசவைக்குள்ள மறுபடியும் நுழைஞ்சு மன்னரோட ஆசை நாயகியா உருவெடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, அரசியலை தன்னோட கைக்குள்ள கொண்டு வந்த இவங்க நல்லா நிர்வாகத்தை காமிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. திடீர்னு மன்னர் காசோங் உயிரிழக்க முழு அதிகாரத்தையோ தன்னோட கைவசமா கொண்டு வந்துறாங்க. அதிகாரத்துக்கு போட்டியா வந்த காசோங்கோட மனைவிகள், மகன், மகள் எல்லாரையுமே கொடூரமா வேட்டையாடி தீர்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த அரசியை வந்து யாரெல்லாம் எதிர்த்து பேசுறாங்களோ அவங்க அத்தனை பேரையோ அரசவை விட்டு வெளியில துரத்திடுவாங்களா. ஏன் நிறைய பேரு அடையாளம் தெரியாமையே அழிக்கப்பட்டிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். இவங்களோட கைக்கு அதிகாரம் மொத்தமா வந்த நேரத்துல 15 ஆண்டுகள் சீனாவை சுதந்திரமா ஆட்சியும் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பட்டு தொழிற்சாலை மறுபடியும் செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. இதனால வருமானம் பயங்கரமா கொழிக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த வகையில வரலாற்று ஆசிரியர்களோட கணக்கெடுப்பின்படி இன்னைக்கு மதிப்புல இவங்களுடைய சொத்து மதிப்பு 16 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்கள். அடேங்கப்பா! அப்போ ஒட்டுமொத்த இந்திய நாட்டோட பொருளாதார மதிப்பே 3.7 ட்ரில்லியன் டாலர்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிறப்ப 16 ட்ரில்லியன்னா நினைச்சு பார்க்கறக்கே பயங்கரமா இருக்கு. அது மட்டும் இல்லாம உலகத்தோட முதல் பணக்காரர் எலான் மஸ்க்ல இருந்து 10வது இடத்துல இருக்கக்கூடிய வாரன் பப்பட் வரைக்கும் மொத்தமா சேர்த்தாலும் கூட சீன பேரரசி அவங்களுடைய சொத்து மதிப்புல கால்வாசி கூட வராது அப்படிங்கறதான் நிதர்சனமான உண்மை. அதனால தானோ என்னமோ நம்ம தாத்தா பாட்டி காலத்துல வல்லவனுக்கும் வல்லவன் வையத்துல உண்டுன்னு சொல்லிட்டு ஒரு சொலவடையும் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. ஆக மொத்தத்துல வேற லெவல் பணக்காரங்க உலகத்துல ஏதாவது ஒரு இடத்துல இருந்திருக்கிறாங்க, இப்பவும் இருந்துட்டு தான் இருக்காங்கிறதையும் இந்த மாதிரியான விஷயங்கள் உதாரணமா நமக்கு கிடைச்சிருச்சு. என்ன நான் சொல்றது?